தமிழ்நாடும் பாஜகவும். தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கா? தமிழ்நாட்டுல பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கிற விஷயமே ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் தான் நிறைய பேத்துக்கு தெரிய வந்ததுன்னே சொல்லலாம். அதுலயும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் நடந்த தேர்தல்ல அதிமுக கூட்டணியில அதிகபட்சமா இருபது தொகுதிகள்ல அவங்க போட்டியிட்டதுனால ஒரு பெரிய கட்சியா உருவெடுத்துட்டாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டுல கால் ஊன்றி நிக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி இப்ப இல்ல எண்பது வருஷங்களாவே முயற்சி பண்ணிட்டு தான் வராங்க. ஆனா இந்த எண்பது வருஷம் முயற்சிக்கும் கிடைச்ச ஒரு பலன் தோல்வி அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பரிசா கிடைச்சிட்டு இருக்கு. பாரதிய ஜனதாவை பத்தி பாக்குறதுக்கு முன்னால அவங்களுடைய தாய் கட்சியான பாரதிய ஜனசங்கத்தை பத்தி நாம பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் தமிழ்நாட்டுல ஹிந்தி மொழி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடந்துச்சு. இதுல ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததா சொல்லப்பட்டுச்சு. அப்போதைய காங்கிரஸ் முதலமைச்சர் பக்தவச்சலம் துப்பாக்கி சூடுக்கு உத்தரவிட்டதுனாலதான் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. இதனால காங்கிரஸ் மேல ஒரு பெரிய வெறுப்பு ஏற்பட்டிருந்த அந்த நேரத்துல jana sangam டெல்லியில ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதாவது தமிழ்நாட்டுல ஹிந்தி மொழியை கட்டாய பாடமா வைக்கணும், காங்கிரஸ் முதலமைச்சர் பக்தவச்சலம் இன்னும் போராட்டத்தை தீவிரமா ஒடுக்கணும்னு வலியுறுத்தி தான் அந்த போராட்டம் நடந்துச்சு. அதனால அப்பவே jana sangam பத்தி தமிழ்நாட்டுல நல்ல ஒரு அபிப்பிராயம் மக்கள் மத்தியில இல்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல தேர்தல் வந்துச்சு. இந்த தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி யாரு கூட கூட்டணி வச்சாங்கன்னு தெரியுமா? இந்த ஜனசங்கத்து கூட தான் கூட்டணி வச்சாங்க. இப்ப எப்படி பாஜக மாட்டிறைச்சி விவகாரம், பாபர் மசூதி விவகாரம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ, இதை விட அதிகமா அந்த காலத்துல பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டுல அவங்கள பத்தி யாருக்கும் அதிகம் தெரியாம தான் இருந்துச்சு. இந்த காலகட்டத்திலேயே காங்கிரஸ் கட்சி ஜனசங்கத்துக்கு இருபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்குனாங்க. ஆனா ரிசல்ட் வந்தப்போ ஒரு தொகுதியில கூட தமிழ்நாட்டுல ஜனசங்கத்தினால ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது அந்த தேர்தல் முடிவு காமிச்சு கொடுத்துருச்சு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் பாரதிய ஜனசங்கமான பிஜேஎஸ் பாஜகவா, அதாவது bjpன்னு பேர்ல புதிய கட்சியா ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இப்போதைக்கு வரைக்கும் திமுக அதிமுக கூட்டணியில மாறி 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 அவங்க அங்கம் வகிச்சாலும் பெரிய அளவுல வெற்றி பெற முடியல அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா சட்டமன்ற தேர்தல்ல இவங்க யாரோட கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி ஜெயிச்சதே கிடையாது, அது வேற விஷயம். இதனாலதான் இப்ப வரைக்கும் பாஜகனால திராவிட கட்சிகள் பதறி அடிச்சுட்டு ஓடு ஓடுன்னு குதிங்கால் பொடனியில முட்டுற அளவுக்கு ஓடுறாங்க. என்ன நான் சொல்றது?